வணக்கம் உறவுகளே, நம்மளோட இரை கல்லுக்குள்ளே இருக்கு. மீன் பிடிச்சிருக்கா, இரை மட்டும்தான் கல்லுக்குள்ளே இருக்கான்னு தெரியல. முழுகி போய் பார்க்க போகிறேன். மீன் கிடைச்சா சக்ஸஸ், இல்லைன்னா தோல்வி. ஒன்றும் பண்ண முடியாது. போகிறேன். சின்ன சைஸ் அமர் உள்ள இருக்கு.
உறவுகளே, தூண்டில் போட்டதில் ஒரு மீன் இரையை எடுத்துட்டு கல்லுக்கு உள்ளுக்கு போய் மாட்டியிருக்கு. அதை ஃப்ரெண்டு வந்து குளித்து மீனோட பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு.
சின்ன அமர்.
மீனோட பிடிச்சிட்டாரு.
உறவுகளே, சின்ன அமர் தான் கிடைச்சது. பரவாயில்ல, இருந்தாலும் முழுகினதுக்கு ஜெயிச்சிட்டோம். நேற்றுக்கு போட்ட கயிறு தான் இது. மாட்டி அமர் செத்துருச்சு. ஓகே உறவுகளே, பாய்.
வெற்றிகரமாக எடுத்துட்டு வந்துட்டார்.